வணக்கம் மக்களே, நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா வாரந்தோறும் நடக்கிற குன்னத்தூர் சந்தைக்கு தான் வந்திருக்கோம். இன்னைக்கு வந்து ஆடு மற்றும் கோழிகள் நாய்க்குட்டிகளோட விற்பனை விலை நிலவரம் தான் பார்க்க போகிறோம். எடுத்தோடனே பார்த்தீங்கன்னா நாய்க்குட்டிகள் ப்ளஸ் புறா, அதை பார்த்துருவோம். புறா பார்த்தீங்கன்னா நிறைய பிரீடு கொண்டாந்துருக்காங்க. என்ன விலை வருது என்ன ஏதுன்னு தெரியல. இது வந்து திருப்பூர் மாவட்டத்தில் நடைபெறுகிற அருமையான சந்தை. வாரந்தோறும் திங்கட்கிழமை காலையில் அஞ்சு மணி அளவில் ஆரம்பித்து சுமார் ஒரு பத்து மணி மட்டும் இந்த சந்தை நடைபெறும். புறாக்கள் அது போக எலியும் கொண்டாந்துருக்காங்க.
Welcome to Tamilsingam channel.
வணக்கம்.
வணக்கம்ண்ணா.
நீங்க வந்து குன்னத்தூர் சந்தைக்கு வந்திருக்கீங்க, என்னென்ன கொண்டாந்துருக்கீங்க?
ஆமாங்க, நான் ஃபேன்சி புறா கொண்டு வந்துருக்கிறேங்க. கினிப்பிக் கொண்டு வந்திருக்கேன், சேவல் கொண்டு வந்திருக்கேண்ணா.
சேவலை இருக்கு.
ஆ சேவல்.
சரி, ஃபர்ஸ்ட் இதை பார்த்துடலாம்.
ஆ சரிண்ணா.
இது என்ன இதுல கலர்ல சேரும்?
நான் ஒயிட் அண்ட் பிளாக்கு, கொஞ்சம் coffee colour sir.
Copy side எல்லாமே பிளாக் மாதிரி இருக்குது கலர் பார்க்கறதுக்கு.
ம் ஆமாண்ணா.
இதெல்லாம் என்ன ரேட்டுமா வருது?
ஆ பேர் எட்நூறுரூவா வருதுண்ணா.
வேற எட்நூறுரூவா.
ஆ
எத்தனை நாளான குட்டி இதெல்லாம்?
ஆ ஆ ஆ ஒரு வருஷம் இருக்குண்ணா.
ப்ரெக்னெண்ட்டாக இருக்கு நீங்க ஏற்கனவே? ஒரு வருஷம் இருக்கு. விலைக்கு இதை அனுசரிச்சு தருவீங்களா?
ஆ கம்மி பண்ணி தரேங்கண்ணா.
கல்யாணிக்கெல்லாம்.
ஆ கம்மி பண்ணி.
சரி, ஓகே. இது வந்து புறால என்னென்ன பிரீடு கொண்டாந்துருக்கீங்க?
நான் ஃபேன்சி புறா கொண்டு வந்துருக்கிறேங்க லக்கானில். அப்புறம் முஸ்கி புறா இருக்குண்ணா. முஸ்கி முஸ்கி. ம்
லக்கான் இருக்கு.
ம்
இது
அது அதே தாண்ணா, சிக்கன் அது.
இது என்ன ரேட் வருதுமா பேரு?
நான் பேரு ஆயிரத்தி ஐநூறுரூவா வருதுண்ணா.
ஆயிரத்தி ஐநூறு வருது.
ஆ
நீங்க அன்னூர்ல இருந்து வரேன்னு சொல்லியிருந்தீங்க.
ஆமாம், நானூறு வேணும்.
இது போக வேற என்னென்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
நான் வேறு எல்லாமே இருக்குண்ணா. லவ் பேர்ட்ஸ் இருக்குது, டாக் இருக்குது, அப்புறம் முயல் இருக்குது, எல்லாமே பண்ணிட்டு இருக்கேன். ஆடு மாடு எல்லாமே பண்ணிட்டு.
முயலெல்லாம் என்ன ரேட்டுமா வருது?
நான் முயலெல்லாம் பேர் கணக்குண்ணா, பீஸ் ரேட்ண்ணா, பீஸ் ரேட் வரும்.
சரி, ஓகே. இந்த மாதிரி பப்பீஸு இல்லை இந்த மாதிரி புறா இல்லைன்னா மற்ற ஐட்டம் வேணா உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணுற நம்பர் இருந்தால் சொல்லுங்க.
ஆ கான்டாக்ட் பண்ணலாம். நான் தொ தொண்ணூத்தெட்டுண்ணா நாற்பத்தி ரெண்டு இருபத்தொன்று நாற்பத்தொன்று பதினாறுண்ணா.
சரி, ஓகே. தம்பி வணக்கம்.
வணக்கங்கண்ணா.
நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்க இந்த பப்பி வந்து என்ன ரேட் வருது?
அண்ணா ஒன்று வந்து அஞ்சு ரூபாங்கண்ணா.
இன்னும் அஞ்சு ரூபா.
ஆமாங்கண்ணா.
எத்தனை நாளான பப்பி இருக்கும்?
அண்ணா முப்பத்தி ஏழு நாளுங்க குட்டிங்கண்ணா.
முப்பத்தி ஏழு நாள் ஆகுது.
ஆமாம்
இன்னைக்கு எத்தனை கொண்டாந்துருக்கீங்க?
அண்ணா மூணு ஃபீமேலுங்கண்ணா. மூணு ஃபீமேல்.
மூணு ஃபீமேலு.
ஆமாங்கண்ணா.
மூணு ஃபீமேல் கொண்டாந்துருக்கீங்க. ரேட்டுக்கு இதை அனுசரிச்சு தருவீங்களா?
அண்ணா அப்படி அனுசரித்து பார்த்தா ஒரு ஐநூறுரூவா அனுசரிச்சுக்கலாங்கண்ணா.
நூறுரூவா அனுசரிச்சுருவாங்க.
ஆ
நீங்க எந்த ஏரியால இருந்து வர்றீங்க?
அண்ணா நாங்கள் கனகலை நாலு ரோடுங்கண்ணா, ஈரோடு.
ஈரோடு.
ஆமாம் ஆமாம்.
ஈரோடு கணபதி பாளையம். இந்த மாதிரி பப்பீஸ் என்ன இந்த இந்த பிரீடு மட்டும் தான் பண்றீங்களா இல்ல வேற எல்லா பிரீடுமே இருக்கு?
இல்லை, அனைத்து பீரியடும் பண்ணுறாங்கண்ணா.
நீங்க ஓன் பிரீடு தான்?
ஆமாங்கண்ணா. அண்ணா ஓன் பீரியடு தான். ஆமாம்.
ஓகே, கான்டாக்ட் நம்பர் இருந்தா அப்படியே சொல்லுங்க, தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிக்கோங்க.
ஆ சரி. ஆ ஓகேங்கண்ணா.
இது போக வேற என்னென்ன பப்பீஸ் இப்போ அவைலபிள் இருக்கு?
அண்ணா இப்போ வந்து ஜெர்மன் சப்போர்ட் இருக்குதுங்கண்ணா. இங்கே இல்லை, வீட்டில் இருக்குது. ஆமாம் ஆமாம்.
ஜெர்மன் ஷெப்பர்டு நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணா கூட போட்டோஸ் அனுப்பிச்சுடுவீங்க, பார்த்து வாங்கிக்கலாம்.
ஆ ஆ வாங்கிக்கலாங்கண்ணா.
சரி, ஓகே, நம்பர் சொல்லுங்க.
அண்ணா நம்பர் வந்து eight zero eight zero five six five two seven one six four. ஆமாங்க.
பேருங்க?
பேர் ஜேபிங்கண்ணா. ஆமாம்.
சரி தம்பி வணக்கம்.
ஓகே.
வணக்கம்ண்ணா.
நம்ம இப்ப பார்த்துட்டு இருக்கிறது என்ன பிரீட்ல சேரும்?
இது வந்து புளிச்சாரல் கோம்பில் சேருங்க.
புளிச்சாரையிலே கோம்ப பிரீடு.
கோம்பு பிரீட்.
எத்தனை நாளான பப்பி மாதிரி?
இது ஃபார்ட்டி டேஸ் ஆச்சு.
நாற்பது நாள் ஆயிருக்கு. வேக்சின் வந்து நாற்பத்தஞ்சு நாள்ல பண்ணணுமா?
வேக்சின் தான் போட்டுக்கணும்.
பண்ணிட்டீங்களா?
என்ன பண்ணல.
இன்னும் பண்ணல. நீங்க எப்படி வளர்த்தி கொண்டு வரீங்களா?
என்னங்க ப்ரீடு தான், ப்ரீடு
பிரீடர் தான். என்னென்ன பிரீடு கைவசம் வச்சிருக்கீங்க?
கோம்பை மட்டும்தான்.
ஒன்லி கோம்பை மட்டும். சரி, இது வந்து ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
மூணு ரூபா சொல்கிறோம், ரெண்டு ஐநூறுனா கொடுத்துடலாம்.
ரெண்டு ஐநூறுனா கொடுக்கலாம். உங்களுக்கு இந்த மாதிரி பப்பீஸ் வேணும்னா உங்களை கான்டாக்ட் பண்றதுக்கு நம்பர் இருந்தா அப்படியே சொல்லிடுங்க.
Seven five three double eight six one two six three.
உங்க பேரு?
Harish Gopi.
Gopi. கோபிலிருந்து வரீங்களா? சரி, ஓகே.
அண்ணா இது வந்து டேஷ் ஹவுண்டுங்கண்ணா. டேஷ் ஹவுண்டுங்க. டேஷ் ஹவுண்டு மேல் பப்பீஸுங்கண்ணா.
கேஷ் வந்து மே- எல்லாமே மேலா?
எல்லாமே மேலுங்கண்ணா, மூணுமே மேலுங்கண்ணா.
மூணு மேல் பப்பீஸ் கொண்டாந்துருக்காங்க. என்ன ரேட் காஸ்ட் வருது?
அண்ணா நாலு ஐநூறு வருதுங்கண்ணா.
நாலு ஐநூறு.
ஆமாங்கண்ணா.
என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
அண்ணா ஒரு இரநூறு முந்நூறுரூவா கம்மி பண்ணி கொடுக்கலாங்கண்ணா.
இது வந்து எத்தனை நாளான பப்பீஸ்?
அண்ணா இது எல்லாமே பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு நாள் ஆகும்.
முப்பத்தஞ்சு நாளான டேஷ் பப்பி.
ஆமாம் ஆமாம்.
நாலு ஐநூறு சொல்றீங்க. ஒவ்வொன்றும். ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
அதான் நான் இரநூறு முந்நூறுரூவா கம்மி பண்ணி கொடுக்கலாங்கண்ணா.
சரி, ஓகே. உங்க கான்டாக்ட் நம்பர் இருந்தால் அப்படியே சொல்லிடுங்க.
Eight three double four six one two three three seven.
இந்த ஊர்?
அண்ணா நல்லூர் தான்ண்ணா. நல்லூருங்கண்ணா.
சரி, ஓகே. அது போக கோம்பை பப்பி கொண்டாந்துருக்காங்க.
கேளுங்கண்ணா, நான் சொல்லிட்டேன், நீங்கள் அங்கேயும் கேட்கலாம்.
கைவசம் பாத்தீங்கன்னா வேற இது என்ன சிப்பிங்களா?
சிப்பிப்பாறையில கண்ணிங்க, பால் கண்ணி.
சிப்பி பாறையிலே பால் கண்ணி.
ஆமா.
ஐயா, வணக்கம்.
வணக்கங்க ஜி.
நீங்க வந்து எத்தனை பப்பீஸ் கொண்டாந்துருக்கீங்க?
நான் சிப்பிப்பாறையில நான் மூணு பப்பி கொண்டு வந்துருக்கிறேங்க. கன்னிங்க, பால் கன்னி, கோம்பை.
ஆ, அதுவா பால் கண்ணி.
சிப்பிப்பாறை இந்த நிறத்த பேர் பால் கன்னிங்க.
இதுல.
ஆமாங்க.
இது வந்து எத்தனை நாளான பப்பி இருக்கு?
அண்ணா இது நாற்பது நாள் ஆச்சுங்க பப்பி.
நாற்பது நாளான பப்பி.
என்ன கொஞ்சம் இல்லைங்க.
என்ன ரேட் காசு சொல்றீங்க?
அண்ணா ஏழாயிரத்தி ஐநூறுரூவா ஆண் குட்டிங்க. ஃபீமேல் பப்பி ஆறு ஐநூறு வருங்க.
ஆறு ஐநூறு.
ஆமாங்க.
இது வந்து பேப்பரோட வேணாலும் வாங்கிக்கலாமா?
பேப்பர் வேணா அப்ளை பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஷோ குவாலிட்டி தான். முப்பது இன்ச்சு வருங்க, நல்லா உயரம் வருங்க நாய். வேட்டைக்கெல்லாம் அருமையா இருக்கும்.
இது இந்த கோம்பைங்க, இது கோம்பையே சிப்பி பாருங்க.
மூணு பப்பி. அண்ணா கோம்பை, கோம்பைங்க.
கோம்பை.
ஆமாங்க.
இது எத்தனை நாளான எதுக்கு வந்தா விடுங்க.
இல்லை, அது முப்பது நாள் ஆச்சுங்கண்ணா, முப்பத்தி ரெண்டு நாள் ஆச்சுங்க, தேர்ட்டி டூ டேஸ் ஆச்சு. எல்லாம் செரலாக்கு பால்லாம் சாப்பிட்டு இருக்கானுங்க. அது ஏழாயிரத்தி ஐநூறுரூவா வருங்க ஆண்குட்டி.
இதுனா
அண்ணா, இப்போ கோம்பை வந்து அஞ்சு ஐநூறுனா ஆறு ரூபா.
ஆறு ரூபா ரேஞ்சு.
ஆமாம், ஆறு ரூபா, அஞ்சு ஐநூறு அனுசரிச்சு பண்ணி கொடுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அஞ்சு ஐநூறு ஆறு ரூபா ரேஞ்சு. சரி ஓகே. அப்படியே இந்த மாதிரி பப்பீஸ் என்ன கான்டாக்ட் பண்ணுறதுக்கு உங்கள் நம்பர் சொல்லுங்க.
அந்த வேலன் பெட்ஸ் கௌதம்ங்க, Velan pets Gautham, Tiruppur, double nine double four six four zero five zero six.
சரி ஓகே
Okay.
நல்ல ரேட்டுக்கு போடுவாங்க இந்த குட்டி.
தம்பி வணக்கம்.
வணக்கங்க.
இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க இது வந்து பொம்மேரியன்ல ஒரிஜினலா இல்லை கிராஸா?
பியூர் பொமேரியனுங்க.
பியூர் பொம்மேரியன் லைனேஜ்.
ஆமாங்க ஆமாங்க.
இது வந்து என்ன ரேட்மா வருது ஒவ்வொன்றும்?
மேல் பப்பி நாலாயிரத்தி ஐநூறுரூவா, ஃபீமேல் நாலு ரூபா வருங்க.
ஃபீமேல் நாலு ரூபா.
ம்.
எத்தனை நாளான பப்பீஸ் இருக்கும்?
இது முப்பத்தி ரெண்டு நாள் ஆச்சுங்க.
முப்பத்தி ரெண்டு நாளான பப்பி நாலு நாலு ரூபா சொல்றீங்க.
ஆமாங்க. இல்லைங்க, மேல் நாலு ஐநூறு சொல்லுது.
மேல் நாலு ஐநூறு, ஃபீமேல் நாலு ரூபா.
ஆமாங்க
சரி ஓகே. இன்னைக்கு வந்து நாலு கொண்டாந்துருக்கீங்க.
ஆமாங்க.
கீழே இருக்கிற இதெல்லாம் ஃபீமேல், அதெல்லாம் என்ன ரேட் வருது?
அது ரெண்டு ஃபீமேலுங்க. ஆ, நாலு ரூபா வருங்க.
நாலு ரூபா ரேஞ்சு வருது.
ஆமாங்க.
பேப்பரோட வேணாலும் உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
ஆ, கூப்பிடுங்க, எடுத்துக்கலாம்.
உங்க நம்பர் சொல்லிடுங்க.
Six three eight two four one three five zero nine.
வேற என்னென்ன பப்பீஸ் அவைலபிள் இருக்கு?
எல்லா ப்ரீடுமே கிடைக்கும்.
எல்லாமே கிடைக்கும்.
ஆமாம், கான்டாக்ட் பண்ணலாம்.
தேவைப்பட்டதுன்னா கான்டாக்ட் பண்ணிக்கலாம். சரி ஓகே.
சரிங்க.
நீங்க வந்து எங்கேருந்து வர்றீங்க?
நான் பல்லடம் பக்கத்துலேருந்து வரேங்க.
மின்பின்ல ஒரு ஃபீமேல் பப்பி கொண்டாந்துருக்காங்க. சேல்ஸ் விலை முடிஞ்சிருச்சு. என்ன ரேட்டுக்கு சொல்லி என்ன ரேட்டுக்கு முடிச்சீங்க?
அண்ணா ஏழு ரூபா சொல்லிச்சுங்க, அஞ்சு ரூபாய்க்கு கொடுங்க.
அஞ்சு ரூபாய்க்கு முடிச்சிருக்கீங்க. இந்த மாதிரி மின்பின் வேணும்னா உங்களை கான்டாக்ட் பண்ணலாமா?
அண்ணா இல்லை, இது ஒரு பீஸ் தான் இருந்ததுன்னு கொடுங்க.
வளர்த்தி கொண்டாடுறீங்க. சரி சரி. இது எத்தனை நாளான பப்பிங்க?
அண்ணா ஒன்றரை வயசு.
ஒன்றரை வயசு ஆயிடுச்சு. சரி ஓகே. மின்பின்னு ஒன்றரை வயசான நாய்க்குட்டி விலை முடிச்சிட்டாங்க. சரி ஓகே.